இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
Dindigul மாவட்டம் வத்தலகுண்டு அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சுங்கச்சாவடி திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்களால் அடித்து நொறுக்கப்பட்டது. தற்போது அந்த காட்சிகள் வெளியாகியுள்ளது. அதனை பார்க்கலாம். இது பற்றின மேலும் தகவல்களை செய்தியாளர் கனிராஜ் வழங்கிட கேட்கலாம். கனிராஜ், வணக்கம். அங்குள்ள கள நிலவரங்கள் தொடர்பான கூடுதல் தகவல்கள்.
வணக்கம். திண்டுக்கல்லிலிருந்து குமுளி வரை தேசிய நான்கு வழிச்சாலை அமைப்பதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பணிகள் தொடங்கி நடைபெற்றது. அந்த சாலை மிகவும் குறுகிய சாலை என்பதாலும் அந்த பணிகள் முழுமையாக நிறைவேறாததாலும் வத்தலக்குண்டு அருகே லட்சுமிபுரம் என்ற இடத்துல வந்து டோல்கேட் அமைத்தாங்க. அதுக்கு அந்த பகுதி மக்கள் வந்து அந்த டோல்கேட் அமைத்த நாள் முதல் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்த பணிகள் குறுகிய சாலை என்பதால் திண்டுக்கல் அடுத்த வக்கம்பட்டி, செம்பட்டி இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் மற்றும் சாலைகளில் அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு வந்ததால் இந்த சாலையை விரிவுபடுத்துறதுக்கு பிறகு இங்கு சுங்கச்சாவடி அமைக்கலாம் என கோரிக்கை வைத்தனர். இந்நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை மீறி இன்று காலை வந்து அந்த இடத்துல லட்சுமிபுரத்துல சுங்கச்சாவடி திறப்புவிழாவுக்கான ஏற்பாடுகள் தயாராக இருந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், விவசாயிகள் அனைவரும் ஒன்று கூடி போராட்டம் நடத்தினர், எதிர்ப்பு தெரிவித்தனர். அதனை மீறி அங்கு உள்ள சுங்கச்சாவடியை அடித்து உடைத்து அங்குள்ள கம்ப்யூட்டர் வசூல் மையத்திற்கான அந்த பொருள்கள் எல்லாத்தையும் சேதப்படுத்தினர். இந்த தகவல் தெரிந்து அங்கு பட்டிவீரன்பட்டி போலீசார் மற்றும் நிலக்கோட்டை வட்டாட்சியர் உள்ளிட்டோர் வந்து விசாரணை நடத்தினர். அங்குள்ள சிசிடி கேமரா வைத்து அந்த உடைக்கப்பட்ட விவசாயிகள் பொதுமக்கள் யார் என்று விசாரணை செய்து வரும் நிலையில் அங்கு பொதுமக்களும் விவசாயிகளும் உடைச்சு சேதப்படுத்திய அந்த சிசிடிவி காட்சிகள் மற்றும் அங்குள்ளவர்கள் சிலர் வீடியோ எடுத்தது வந்து தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி கனிராஜ்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.